Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் முறுக்கு செஞ்சுக்கலாம். நான் 2 கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கடை மாவு தான் சலிச்சிருக்கேன். நம்ம வந்து 50 ml, இது 100, 50 ml உழக்கில் அரை எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வறுத்துக்கலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ லேசாக வாசம் வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் பால் 300 எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் உடச்சி 300 ml எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தை கருக விடாமல் லேசாக வாசனை வர மாதிரி வறுத்துக்கலாம். வறுபடணும், ஆனால் வெள்ளையாகவே இருக்கணும், வாசனை வரணும். சிவப்பு கலர் ஆகக்கூடாது, நல்லா ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌனாக வரக்கூடாது. வாசனை வந்தால் போதும். வெள்ளை கலராகவே இதே கலர்லேயே இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சிக்கணும். எப்பயுமே நம்ம ஒரு பலகாரம் செய்யும்போது மாவை சலிச்சுக்கிட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். ரைஸ் மில்லில் கொடுத்து செஞ்சால் நம்ம சலிக்க வேணாம், அது நல்லா பட்டு போல் அரைச்சி கொடுப்பாங்க. நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதால கொர கொரன்னு இருக்கும். அதனால் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். திருநெல்வேலியில் தேங்காய் பால் அன்னபூர்ணா முறுக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ். வெள்ளை வெள்ளையன்னு சூப்பராக இருக்கும். அதே போல் செய்யலான்னு ட்ரை பண்ணுறேன். வெள்ளையாக வருதான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். கலர் மாறுறதுக்குள்ளே நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உளுந்தை இப்போ அரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம சலிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், எள்ளு ஒரு ஸ்பூன், வெள்ளை எள்ளு தான் என்கிட்ட இருக்குது, சீரகம் அரை ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன், இந்த பாருங்கள், உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பாலை போட்டு பிழிஞ்சிக்கலாம். காரம் வேணால் நீங்கள் வந்து இந்த வெள்ளை முறுக்குக்கு போட முடியாது, சாதா முறுக்குக்குன்னா இதே மெத்தடு தான். ஆனால் நீங்கள் மிளகாத்தூளோ அல்லது ஓமம் இதெல்லாம் போட்டுக்கலாம். அது ஓமம்லாம் போட்டால் கண்ணில் அடைக்கும். அதனால் நான் வந்து வெறும் சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். நான் வெண்ணெய் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். வெண்ணெய் வந்து ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம கலந்துக்கலாம். இந்த வெண்ணெயும் முக்கியமாக போடணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். நான் இந்த அச்சு தான் இங்கே இருக்குது இவங்கக்கிட்ட. இங்கே வந்து இந்த இடியாப்ப உரல் மாதிரி இருக்குது. அதில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அச்சு தான் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இல்லை. நான் இதை போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கோம். அப்புறம் மாவு வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சிட்டேன். சும்மா தட்டில் ஊற்றி வச்சேன். ஆனால் மாவு வந்து நம்ம புட்டு மாவு மாதிரி கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக அப்படியே ஒரு மாதிரி வருது. இதில் என்ன மிஸ்டேக்குன்னு தெரில. மாவு வந்து இந்த ஊர் மாவு இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரில. நான் எனக்கு சென்னையில் இது மாதிரி ஒரு தடவை மாவு பாக்கெட் வாங்கி சரியாக முறுக்க வரல. சரி, இருந்தாலும் இது வரலனாலும் பட்டர் முறுக்கா மாதிரி செஞ்சிடலாம், அவ்வளோதான். என்ன செய்யறது? சரி, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வருதுன்னு. எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ நம்ம முறுக்கை போட்டுக்கலாம். அப்படியே விழுது பாருங்கள், கரெக்டான விழுல. ஃப்ரெண்ட்ஸ், இது பட்டர் முறுக்கு மாதிரி தான் வருது. பட்டர் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சா என்னென்னு தெரில. சரி, இருந்தாலும் ஏதாவது ஒன்று செஞ்சுருவோம். நான் செஞ்ச தப்பு நீங்களும் செஞ்சிடாதீங்க. இந்த மாவு என்னன்னு தெரியும், புதுசாக ஒரு மாவு சலிக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இது ஆச்சுன்னு தெரில. நம்மளோட முறுக்கு சுமாராக தான் வருது. நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்பயுமே நல்லா செய்வேன். இவ்வளோ வருஷம் சர்வீஸில் இந்த மாதிரி ஆனதே இல்லை. மாவு மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல. மாவு சலிச்ச பிறகு கூட கொஞ்சம் குருணையாக தான் இருந்துச்சு.